கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, எதிரி முன் உனக்கு ஒரு விருந்து உண்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம குரோதமாக எழும்பியிருக்கிற பிசாசு, மனிதர்கள், எதிரியாக இருக்கிறவர்கள் எப்பொழுது நாம் அழிவோம், எப்பொழுது நம்முடைய குடும்பம் வெட்கப்படும், எப்பொழுது நாம் நஷ்டப்பட்டு அழிந்து போவோம் என்று காத்திருக்கிறார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், எதிரிகளுக்கு முன்பாக ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்த போகிறான். தாவீதை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 23:5, சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன், உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவேன், உன் பாத்திரம் நிரம்பி வழியும். நன்மை, கிருபை, செல்வம், செழிப்பு, பெயர், புகழ், ஆஸ்தி, மேன்மை, மகிமை அத்தனையும் உன்னை தொடரும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உங்களை எல்லாருக்கும் முன்பாக கர்த்தர் உயர்த்தப் போகிறார். நல்ல கவனிங்க, குறிப்பாய் நீங்கள் அழிந்து விடுவீர்கள் என்று நினைக்கிற அந்த சத்துருக்களுக்கு முன்பாக, உங்களுடைய வீட்டார் அனைவருக்கும் முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒரு மனிதனை கர்த்தர் உயர்த்துகிறத யாராலையும் தடுக்க முடியாது, எந்த பிசாசாலையும் தடுக்க முடியாது, எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாது. எங்கே உயர்த்த போகிறான்? சத்துருகளுக்கு முன்பாக கர்த்தர் உயர்த்த போகிறான். வேதாகமத்தில் தானியேல் என்கிற தெய்வ மனிதர், ஜெபிக்கிற ஒரு தெய்வ மனிதர், அவனுடைய ஜெபந்தான் அவனுக்கு வல்லமையாக இருக்கிறது என்பதை அறிந்து கொண்ட பிரதானிகள், தேசாதிபதிகள், மூப்பர்கள், விசாரிப்பில்லை அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் ஒரு கூட்டாய் ஒரு ஆலோசனை பண்ணுகிறார்கள். இந்த தானியேலை அழிக்க வேண்டும், இந்த தானியேலை குற்றப்படுத்த வேண்டும். தானியேல் 6வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, அந்த தானியேலை குற்றப்படுத்தும்படிக்கு முகாந்தரம் தேடுகிறார்கள். ஒரு குற்றமும் தானியேல் இடத்துல காணப்படலை. காரணம், அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான், அவன் ஜெபிக்கிறவனாக இருந்தான். நடந்தது என்ன? எந்த சத்துருக்கள், எந்த எதிரிகள் தாவீதை கொலை செய்யணும்னு நினைச்சாங்களோ அந்த எதிரிகளை தாவீதிற்கு முன்பாக கொலை செய்யப்பட்டார்கள். அதுதான் உண்மை. தானியேல் 6:24 வாஸ்து பார்த்தா, தானியேலை குற்றப்படுத்த தீர்மானித்த அத்தனை பேரையும் ராஜா பிடித்தா. அவருடைய மனைவி பிள்ளைகள் அத்தனை பேரையும் சிங்க கெபியிலே கொண்டு ராஜா போட்டா. சிங்கங்கள் அவர்களை கொன்றுவிட்டது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சத்துரு உங்களை வேதனைப்படுத்துகிறார்களா? உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களா? அவர்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். நன்மை கிருபை மாத்திரமல்ல, நான் ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? 2 நாளாகமம் 20:27 உன் சத்துருக்களின் பேரில் கலிகூற உன்னை பண்ணுவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சத்துருக்களின் பேரில் கர்த்தர் உங்களை கலிகூற பண்ணுவாராம். கலங்க வேண்டாம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தை ஆயத்தப்படுத்தி இவர்களை உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.